இடைக்கால இந்தியாவில் விவசாயம் அல்லாத உற்பத்தி. அது என்னது விவசாயம் அல்லாத உற்பத்தி? அதாவது என்னென்னா, இப்போ விவசாயத்தில் கிடைக்கிற பொருள் என்னென்ன அப்படின்னா, இப்போ நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதெல்லாம் வந்து விவசாயத்தில் கிடைக்கிற பொருள்னு சொல்கிறோம். என்ன இந்த விவசாயம் அல்லாத உற்பத்தி? அதாவது அது மண்ணிலிருந்து தான் நமக்கு கிடைக்குது. ஆனால் அது என்ன மாதிரி கிடைக்குது அப்படின்னா, இப்போ ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா முளைச்சி தான் வருது, மண்ணில் தான் முளைச்சி வருது. அந்த மரத்தின் மூலமாக நம்ம டேபிள் சேர் செய்கிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த படகு இருக்குது இல்லையா, மீன் பிடிக்க போகிற படகு, அந்த கலப்பை செய்கிறோம். இந்த மாதிரி நிறைய கைவினை பொருட்கள்லாம் செய்கிறோம் இல்லைங்களா. அந்த மாதிரியான பொருட்கள்லாம் விவசாயம் அல்லாத பொருட்கள். ஆனால் அந்த பொருட்கள் எல்லாம் மண்ணிலிருந்து தான் நமக்கு கிடைக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு விவசாயம் அல்லாத பொருட்கள் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம விவசாயம் அல்லாத உற்பத்தியை பற்றி பார்க்க போகிறோம். இந்திய பொருளாதாரம் முதன்மையாக வேளாண்மை சார்ந்ததாக இருந்த போதிலும் 17ஆம் நூற்றாண்டின் இறுதி வரை உலக அளவில் பெருமளவில் பொருள் உற்பத்தி செய்யும் நாடுகளில் ஒன்றாக இந்தியா இருந்துள்ளது. அதாவது விவசாயம் வந்து, அதாவது இந்தியா வந்து விவசாய நாடு, சரிங்களா. பெரும் அளவுக்கு விவசாயம் தான் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு வந்து இருந்தோம். ஆனால் 17ஆம் நூற்றாண்டு வரைக்கும் உலக அளவில் பெரும் அளவில் பொருள் உற்பத்தி செய்கிற நாடுகளில் இந்தியாவும் ஒரு நாடாகவே இருந்தது 17ஆம் நூற்றாண்டு வரைக்கும். வேளாண்மை சாராத பொருட்கள் உற்பத்தி என்பது பக்குவப்படுத்தப்பட்ட வேளாண் பண்டங்களையும் கைவினைப் பொருட்கள் உற்பத்தியையும் குறிப்பதாகும். தான் சொன்னல, இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு உபயோகப்படாத பொருள் எது எது நிலத்திலிருந்து கிடைக்குது, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் சாராத உற்பத்தி பொருள். பக்குவப்படுத்தப்பட்ட வேளாண் பண்டங்களையும் கைவினைப் பொருட்கள் உற்பத்தியையும் குறிக்கிறது. என்னென்ன அந்த பக்குவப்படுத்தப்பட்ட வேளாண் பண்டங்கள்? இப்போது சர்க்கரை, எண்ணெய், துணிகள் ஆகியன பதப்படுத்தப்பட்ட பண்டங்கள் என்ற வகையில் கீழ் வருபவை. உலோகப் பொருட்கள், நவரத்தின கற்கள், பொன் ஆபரணங்கள், கப்பல் கட்டுமானம், அலங்காரத்துக்கு உபயோகப்படுத்துகிற மரம், அலங்காரத்துக்கு பயன்படுத்தப்படுற தோற்பொருட்கள் ஆகியன கைவினை உற்பத்தி பொருட்கள் பட்டியலில் இடம் பெறுவனவாகும். அதாவது என்னென்னா, இப்போது நம்ம நார்மலாக வந்து சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது மரத்துலேருந்து, செடியிலிருந்தோ கொடியிலிருந்தோ பறித்து வந்து ஒரு உணவுப் பொருளை சமைச்சு சாப்பிட்றோம். அது விவசாயம் சார்ந்த பொருள். சர்க்கரை நமக்கு டைரெக்டாக வந்து நம்ம விவசாயத்துலேருந்து கிடைக்குதா? கிடையவே கிடையாது. அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்ட்ரிக்கு எடுத்துகிட்டு போகிறோம். கரும்பை ஃபேக்ட்ரிக்கு எடுத்துகிட்டு போய் அது இன்னும் நிறைய ப்ராசஸ்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் நமக்கு சர்க்கரை கிடைக்குது. அப்போ அது விவசாயம் சார்ந்த விவசாயம் அல்லாத உற்பத்தி பொருள்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நமக்கு கிடைக்கிறது கரும்பு தான். கரும்பு நம்ம டைரெக்டாக சாப்பிட்றோம், அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை. அது அப்படி இல்லாமல் ஒரு பக்குவப்படுத்தி தான் நம்ம சர்க்கரையை சாப்பிட்றோம் இல்லைங்களா. அதான் சொல்கிறோம் பாருங்க முன்னாடியே, வேளாண்மை சாராத உற்பத்தி பொருள் என்பது பக்குவப்படுத்தப்பட்ட வேளாண் பண்டங்களையும், பக்குவப்படுத்தப்பட்டது தான் இந்த சர்க்கரை எல்லாமே, பக்குவப்படுத்தப்பட்ட வேளாண் பண்டங்களையும் கைவினைப் பொருட்கள் உற்பத்தியையும் குறிக்கிறது தான். அதில் தான் வர்றது இந்த சர்க்கரை, எண்ணெய், துணிகள். எண்ணெய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கைன்னு சொல்கிறோம். நம்ம கடலெண்ணெய், நல்லெண்ணெய், அப்புறம் தேங்காய் எண்ணெய் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்த உடனே நம்ம கிடைக்கிறது கிடையாது. அதெல்லாமே இதை நம்ம கொண்டுட்டு போய் தேங்காய் அப்படின்னா தேங்காயை உடச்சி காய வச்சு அதுக்கப்புறம் அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா செக்கில் போட்டு ஆட்டி அதுக்கப்புறம் நிறைய ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் இந்த எண்ணெய் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிது. எண்ணெயை வந்து சேர்த்துக்காதீங்க, உடம்புக்கு கெடுதல் அப்படின்னு நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க.
நம்ம வந்து கஞ்சி, கூழ் இந்த மாதிரியான எண்ணெய் சேர்க்காத பொருட்களை வந்து சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லது. அதாவது வேளாண்மை பொருள், விவசாய பொருளை வந்து டைரெக்டாக சாப்பிட்றது உடம்புக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி பக்குவப்படுத்தி ப்ராசஸ் பண்ணி சாப்பிட்றது எல்லாமே கெடுதல் அப்படிங்கிற கணக்கில் தான் வரும். இப்போ நம்ம எண்ணெய் அதிக அளவில் சாப்பிட்றோம், அதனால தான் நம்ம உடற்பயிற்சி தேவைப்படுது. ஜிம்முக்கு போகிறோம், யோகா பண்ணுறோம். யோகா பண்ணுறது நல்லது தான், ஜிம்முக்கு போகிறது நல்லது தான், நான் இல்லைன்னா சொல்லலை. இந்த எண்ணெய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு கெடுதல் அப்படிங்கிறது. அப்புறம் துணிகள், துணினா என்ன? பருத்தி, பருத்தியால் நெய்யப்பட்ட ஆடைகள், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிலத்துலேருந்து தான் கிடைக்குது. அந்த பருத்தி அப்படிங்கிறத நம்ம சாப்பிட்றோமா? கிடையவே கிடையாது. நம்ம உடலுக்காக, உடலுடைய நம்மளுடைய நாகரிகத்துக்காக தான் வந்து துணியை வந்து பார்த்திங்கன்னா நெய்கிறோம். இதுவும் விவசாயம் சாராத உற்பத்தி பொருள் தான். இதெல்லாம் பதப்படுத்தப்பட்ட வேளாண் பண்டங்கள் என்ற வகையில் கீழ் வருபவை. அடுத்தது பதப்படுத்தப்பட்ட வேளாண் பண்டங்கள் எது எது அப்படின்னா உலோகப் பொருட்கள். இந்த உலோகம் அப்படிங்கிறது நமக்கு மண்ணிலிருந்து தான் கிடைக்கிது, வேற எங்கேயும் கிடைக்கிறது கிடையாது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் சார்ந்தது தான். சார்ந்ததுன்னா என்ன? விவசாயம் அல்லாத உற்பத்தி பொருள், ஆனால் நமக்கு மண்ணிலிருந்து கிடைக்கிறதுனால வந்து விவசாயம் அல்லாத அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா நம்மளாக உருவாக்குறது கிடையாது, கிடைக்குது, அதை வச்சு நம்ம ஒரு ப்ராசஸ் பண்ணுறோம். உலோகம்னா தங்கம் எடுத்துக்கோங்க, நகை செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி உலோகப் பொருட்கள். நவரத்தின கற்கள், கற்கள்லாம் பூமி கடியிலிருந்து வெட்டி எடுக்கிறாங்க. அப்புறம் பொன் ஆபரணங்கள், கப்பல் கட்டுமானம், மரங்களை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா கப்பலை கட்டுறாங்க. அப்புறம் அலங்கார மரங்கள், மரத்தை வச்சு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அலங்கார பொருட்கள்லாம் செஞ்சு வைக்கிறாங்களே, டேபிள், சேரு, அப்புறம் பொம்மையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மரத்தாலே செதுக்கியிருக்காங்க. அப்புறம் தோல் பொருட்கள், தோல் பொருட்களை வச்சு பார்த்திங்கன்னா நிறைய பர்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸில் கூட அந்த தோல் பொருளை வச்சு நிறைய ஆபரணங்கள்லாம் செய்கிறாங்க இல்லைங்களா, டிசைன்ஸ்லாம் போடுறாங்கல்ல, அதுக்காக இதெல்லாமே கைவினை உற்பத்தி பொருள் பட்டியலில் இடம்பெறுவது தான். இவைகளை தவிர ஏராளமான சிறு பொருட்களும் உற்பத்தி செய்யப்படுகிறது. அப்புறம் சந்தையின் இயல்பை பொறுத்தே உற்பத்தி திட்டமிடப்பட்டது. சந்தையின் இயல்பை பொறுத்து தான் உற்பத்தி திட்டமிடப்படுது. இப்போது சந்தையில் ஒரு பொருள் தேவை அப்படின்னா இந்த பொருள் ரொம்பவும் தேவையாக இருக்குது அப்படின்னு யார் அந்த பொருளை உற்பத்தி பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட போய் சொல்லிடுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை அனுப்புவாங்க. இப்போ உற்பத்தி தேவையே இல்லை. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒன்று வச்சுக்கோங்களேன். இப்போது பருத்தி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்டாக் இருக்குது, துணி யாருமே அந்த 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 நேரத்தில் வாங்கவே இல்லை. அப்போது பருத்தியை வந்து இவங்க பயிரிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ வந்து துணியை வந்து யாருமே அதிகம் வாங்குறது இல்லை, ஏற்கனவே உற்பத்தி பண்ணுற துணிகள் அதிகமாக அப்படியே கிடக்குதான் அப்படிம்பாங்க. அதை விட்டுவிட்டு பருத்தியை சும்மா உற்பத்தி பண்ணி உற்பத்தி பண்ணி அனுப்பணும் அப்படின்னா அங்கே வாங்குறதுக்கு ஆள் இருக்காது. ஏற்கனவே இருக்கிற துணியே விலை சேலாகாமல் இருக்குது. இப்போ நீ மறுபடியும் அனுப்பிச்சு இதை நான் ப்ராசஸ் பண்ணி வச்சு என்ன பண்ண போகிறேன், அதனால் வேண்டான்றுவாங்க. அதான் சொல்கிறாங்க, சந்தையின் இயல்பை பொறுத்தே உற்பத்தி திட்டமிடப்பட்டது. உற்பத்தியில் பெரும்பகுதி கிராம அல்லது கிராம பகுதிகளின் உள்ளூர் பயன்பாட்டை கருத்தில் கொண்டே செய்யப்பட்டது. உற்பத்தியில் பெரும்பகுதி கிராம அல்லது கிராம பகுதிகளின் உள்ளூர் பயன்பாட்டை கருத்தில் கொண்டே செய்யப்பட்டது அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போது நம்ம சாப்பிட்ற பொருளை உற்பத்தி செஞ்சோம் அப்படின்னா அது வீண் ஆகாது, அது நம்ம தினமும் சாப்பிட்றது சாப்பிட்ருவோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறது விவசாயம் அல்லாத பொருள் உற்பத்தி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தேவையே படலை ஒரு பொருள். இப்போ பருத்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ துணி அதிகமாக இருக்குது, தேவையே இல்லை அப்படிங்கும்போது நம்ம பருத்தினை வந்து பயிரிட தேவையில்லை, அந்த இடத்துல ஒரு உணவுப் பொருள் பயிரிடலாம், பருத்தி பயிரிட வேண்டிய இடத்துல. அதான் சொல்கிறாங்க, உற்பத்தியின் பெரும்பகுதி கிராம அல்லது கிராம பகுதிகளின் உள்ளூர் பயன்பாட்டை கருத்தில் கொண்டு தான் செய்யப்பட்டுச்சு. உள்ளூரில் இப்போ அது நமக்கு தேவையா? தேவையில்லைப்பா, இப்போ வந்து இது ரொம்பவும் ஸ்டாக் இருக்குது, அதனால் தேவையில்லை, நம்ம வேற ஒரு உணவு தானியம் வந்து பயிரிடுவோம். அதுதான் திட்டமிட்டு பயிரிடுறது.
இப்பொருட்கள் அடிப்படை பயன்பாட்டு பொருட்களான மட்பாண்டங்கள், உலோகத் தட்டுகள், கலப்பை போன்ற கருவிகள், மரத்தால் செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் முரட்டு துணி வகைகளையும் இருந்தன, வகைகளாகவும் இருந்தன. அதாவது இந்த பொருட்கள் என்னென்னா தேவை அப்படின்னா உற்பத்தி செய்கிறாங்க, தேவை இல்லை அப்படின்னா வச்சுருங்க. இப்போ மட்பாண்டங்கள் சொல்கிறீங்க, மண் அள்ளிட்டு வந்து பாண்டங்கள் செய்கிறீங்க, ஏற்கனவே நிறைய மட்பாண்டம் இருக்குது, அப்போ தேவையே கிடையாது, அதெல்லாம் விற்ற பிறகு நம்ம மட்பாண்டம் செஞ்சுக்கலாம், தேவையில்லை. உலோக தட்டுகள் அதே தான், தட்டெல்லாம் விற்பனை ஆச்சு அப்படின்னா தான், விற்பனை ஆகலைங்கும் போது அதை சும்மா உற்பத்தி பண்ணி போட்டு என்ன பண்ண போகிறோம். அப்புறம் கலப்பை போன்ற கருவிகள், மரத்தால் செய்யப்பட்ட பொருட்கள், உணவுப் பொருள்லாம் தினமும் வந்து சேல் ஆயிரும். ஏன்னா இப்போ தக்காளிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாள் தான் தாங்கும், கெட்டு போய்டும். அதுக்கப்புறம் தக்காளிலாம் தினமும் உற்பத்தி பஞ்சு பண்ணிகிட்டே இருப்பாங்க, மக்கள் வந்து உபயோகப்படுத்திகிட்டே இருப்பாங்க இல்லைங்களா. இந்த மாதிரி மட்பாண்டம் ஒரு தடவை ஒரு வீட்டுக்கு ஒரு பானையை வாங்கிட்டு போனால் அந்த பானை அப்படியே இருக்க போகுது, பானை என்ன தீந்தா போக போகுது கிடையாது. அதனால் பயன்பாட்டை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி செஞ்சாங்க. அந்த பொருட்கள் தான் இதெல்லாமே, மட்பாண்டங்கள், உலோகத்தட்டுகள், கலப்பை போன்ற கருவிகள், மரத்தால் செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் முரட்டு துணி வகைகள் இதெல்லாமே. அப்புறம் இப்பொருட்கள் வணிக சுற்றுக்குள் இடம்பெறவில்லை. இதெல்லாம் வணிக சுற்றுக்குள் இடம்பெறலை. வணிக சுற்றுக்குள் இடம் பெறவில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? வணிகம்னா என்ன அர்த்தம்? வியாபாரம் பண்ணுறது. இப்போ உற்பத்தியாளர்கிட்டே நீங்கள் போய் ஒரு பொருளை வாங்கினீங்க அப்படின்னா அவர் விலை கம்மியாக சொல்லுவார். இப்போ ஒரு வணிகர்கிட்ட போய் நீங்கள் அந்த பொருளை வாங்கினீங்க அப்படின்னா உற்பத்தியாளர்கிட்ட இருந்து ஒரு 10 ரூபாய் கேட்டு வந்தாருன்னா அந்த வணிகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபாய் வச்சு 15 ரூபாய்னு விற்பார். அதுதான் வணிகம் அப்படிங்கிறது. இப்போது இது பொருட்கள் வணிக சுற்றுக்குள் இடம்பெறவில்லை அப்படின்னு என்னன்னா, உற்பத்தியாளரே தனது உற்பத்தி பொருளை சந்தையில் விற்கிறாரு. மட்பாண்டம் செய்கிறவர் அந்த குயவர் இருக்கார் இல்லைங்களா, அவரே வந்து நேரடியாக விற்றுருவார். உலோகத்தட்டை செய்கிறவர் அவரே நேரடியாக விற்றுவார். கலப்பை யார் செய்கிறாங்களோ செய்கிறவங்ககிட்டே போய் வாங்கிக்குவாங்க. படகு, கலப்பை எல்லாமே மரத்தால் செய்யப்பட்ட அந்த படகு, டேபிள் சேரு அவங்களே செய்கிறாங்க, அவங்ககிட்ட நேராக போய் வாங்கிக்கலாம். இப்போது ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மட்பாண்டம் செய்கிறவர் யாருமே இல்லை அப்படிங்கும்போது ஒரு வியாபாரி அதை இந்த இடத்துல வாங்கி அந்த இடத்துக்கு கொண்டு போய் விற்பார். அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறது அதுதான் வணிகம். ஒரு இடத்துல இல்லாத பொருளை ஒருத்தர் அந்த இடத்துல இந்த பொருள் இல்லை, மக்களுக்கு தேவைப்படுது, நம்ம வாங்கிட்டு வந்து விற்போம் அப்படிங்கிறது தான் வணிகம். இப்போ இந்த பொருட்கள்லாம் வணிக சுற்றுக்குள்ளேயே இடம் பெறலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உற்பத்தியாளர்களே அவங்களோட உற்பத்தி பொருட்களை சந்தையில் நேரடியாக வித்துறாங்க. செலவாணி பெரும்பாலும் பண்டமாற்று முறையாகவே இருந்திருக்க கூடும்னு சொல்கிறாங்க. செலவாணின்னா என்ன? விற்பனை செய்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கு நீங்கள் போனீங்கன்னா காசை கொடுத்து என்ன ஒரு பொருளாக இருந்தாலும் வாங்கிட்டு வந்துடலாம். அப்போல்லாம் அப்படி கிடையாது, பண்டமாற்றாக இருந்தது. பண்டமாற்றில் 1 கிலோ உப்புக்கு 1 கிலோ அரிசின்னு இருந்துச்சு. உப்புக்கும் அரிசிக்கும் சமமான விலை. அதே மாதிரியே ஒவ்வொன்றுக்கும் ஒரு விலை இருந்துச்சு. 1 கிலோ தக்காளிக்கு ஒரு விலை, 1 கிலோ வெங்காயத்துக்கு ஒரு விலை இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டுக்கு ஒரு 2 கிலோ தக்காளியை கொடுத்துட்டு 1 கிலோ உப்பு வாங்கிட்டு வருது, 2 கிலோ வெங்காயத்தை கொடுத்துட்டு 1 கிலோ அரிசியை வாங்கிட்டு வருது. ஒரு தோராயமாக சொல்கிறேன் நான். அந்த மாதிரியான விலை இருக்கும். இப்போது உப்புக்கும் அரிசிக்கும் சம விலை, 1 கிலோ உப்புன்னா 1 கிலோ அரிசி அப்படின்ற மாதிரி சம விலை இருந்தது. அதான் செலவாணி அப்படிங்கிறது. செலவாணி பெரும்பாலும் பண்டமாற்ற முறையாகவே இருந்திருக்கக்கூடும். நாணயமே எல்லா இடத்துலையும் பயன்படுத்தலை.
பொருளாதார ரீதியாக எது முக்கியமானதாக இருந்ததென்றால் தனித்திறன் பெற்ற தொழிலாளர்களால் நகர்ப்புறம் சார்ந்த மேட்டுக்குடி மக்கள் மற்றும் கிராமப்புற செல்வந்தர்களுக்கு அதிகம் தேவைப்படும் பொருட்களை சிறப்புடன் உற்பத்தி செய்வதாகும். பொருளாதார ரீதியாக எது முக்கியமானதாக இருந்தது அப்படின்னா தனித்திறன் பெற்ற தொழிலாளர்களால். இப்போது நகர்ப்புறம் சார்ந்த மேட்டுக்குடி மக்கள்னு சொல்லிட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான ஒரு நல்லா ஒரு ஜமீன்தார் உட்கார்ற மாதிரி ஒரு சேரை வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னு ஒருத்தர்கிட்ட போய் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து அதை செதுக்கி நீட்டாக அந்த சேரை வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பார். அந்த நாற்காலியை அரசர் உட்கார்றதுக்கு ஒரு இது இருக்கும் இல்லையா, அரியாசனம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது கேட்பாங்க இந்த மேட்டுக்குடி மக்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக ஒரு முக்கியமான ஒரு பொருளாக இருந்தது. இதுதான் முக்கியமானதாக இருந்தது. நகர்ப்புறம் சார்ந்த மேட்டுக்குடி மக்கள் அப்புறம் கிராமப்புற செல்வந்தர்களுக்கு அதிக தேவைப்படும் பொருட்களை சிறப்போடு உற்பத்தி செய்கிறது தான் பொருளாதார ரீதியாக முக்கியமாக இருந்தது. இவ்வுற்பத்தி வெளிச்சந்தையை மனதில் கொண்டு செய்யப்படுவதாகும். இவ்வகை பொருட்கள் உற்பத்தி மையங்கள் பெரும்பாலும் நகர்ப்புறங்களில் அல்லது நகர்ப்புறங்களின் அருகே உள்ள கிராமப்புறங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருந்தது. இந்த உற்பத்தி மையங்கள் தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்களா உடனே, அதெல்லாம் நகர்ப்புறங்களில் இருக்கும், இல்லை நகர்ப்புறங்கள் பக்கத்தில் இருக்க கிராமங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கும். இவங்க கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. ஏன் அப்படின்னா நல்ல விலைக்கு விற்கலாம். இப்போ ஒரு அரியாசனம் செஞ்சாங்கன்னா ஒரு நல்ல விலைக்கு விற்கலாம் அப்படின்ற மாதிரி. கைவினைஞர்கள் தனியாகவோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுடனோ வீட்டில் இருந்தோ அல்லது தொழிற்கூடத்திலோ வேலை செய்தாங்க. இந்த கைவினைஞர்கள் வந்து தனியாகவோ இல்லை அவங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட வீட்டில் இருந்தே கூட வேலைகள்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி இல்லை தனியாக தொழிற்கூடம் ஒன்று வச்சுருப்பாங்க, அவங்களுக்குனே தனியாக ஒரு இடம் வச்சுருப்பாங்க, அங்கிருந்தும் வந்து பார்த்திங்கன்னா வேலைகளை அவங்க செஞ்சாங்க. அப்புறம் முகலாய அரசில் மிகப்பெரிய தொழிற்கூடங்கள் கர்கானா அப்படின்ற பெயரில் பல கைவினைஞர்களை பணியில் அமர்த்தி செயல்பட்டன. அதாவது இந்த கைவினைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா தனியாக அவங்க வீட்டிலே வச்சு செய்யலாம், அப்படி இல்லையா அவங்க குடும்ப உறுப்பினர்களோட சேர்ந்து அந்த வேலையை செய்யலாம், குடும்பமே அந்த வேலையை செய்கிறதா இருக்கட்டும். இப்போ இந்த நகையெல்லாம் செய்கிறாங்க இல்லைங்களா, மோதிரம் பண்ணுறது, செயின் பண்ணுறது, ஒரு ஃபேமிலி போனீங்கன்னா அந்த ஃபேமிலியில் தாத்தா, பையன், பேரன் எல்லாமே அதே தொழிலில் இருப்பாங்க. அதான் சொல்கிறாங்க, கைவினைஞர்கள் தனியாகவோ அல்லது குடும்ப உறுப்பினர்களோடையோ இல்லை தொழிற்கூடங்கள் தனியாக வச்சோ செய்வாங்க. அது மாதிரி முகலாய அரசு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய தொழிற்கூடத்தை வந்து அமைச்சிருக்காங்க இந்த கைவினை பொருட்கள் செய்கிறதுக்குன்னே. அதோடைய பேர் கர்கானா அப்படின்ற பேரில் வந்து இருந்திருக்கு. அந்த கர்கானாவில் நிறைய கைவினைஞர்களை அவங்க பணியில் அமர்த்தி வேலையை வாங்கினாங்க. அதாவது இவங்க தனியாக போய் வந்து அந்த வேலையை செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், செய்கிறதுக்கும் அங்கே செய்கிறது வித்தியாசம் இருக்குது. தனியாக செஞ்சாங்க அப்படின்னா அவங்க ஒரு வேலையை வச்சு விற்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த கர்கானாவில் வேலை செய்யும்போது நம்ம தனியாக செஞ்சால் செய்கிறத விட கர்கானாவில் சம்பளம் அதிகமாக தான் கொடுக்குறான்னு கைவினைஞர் கலைஞர்கள் அங்கேயே போய் வந்து பார்த்தீங்கன்னா வேலையை செய்வாங்க. இல்லை ஒரு சிலர் ரொம்ப ஃபேமஸான ஆளாக இருந்தால் எனக்கு கர்கானாலாம் வந்து வேலை செய்ய விருப்பம் இல்லை, நானே தனியாக நல்லா சம்பாதிக்கிறேன் அப்படின்னு அவங்க வராமல் இருப்பாங்க. அது அவங்கவுங்களோட விருப்பம். வேலை வேணும் அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கைவினை கலைஞர் தொழில் செய்கிறாரு அப்படின்னு ஒரு முதல் போடணும் இல்லையா, அந்த முதல் இருக்கிறவங்க தனியாக செய்கிறாங்க. முதல் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ கர்கானாவுக்கு போனால் நமக்கு தொழில் தெரியும், ஆனால் முதலுக்கு பணம் இல்லை, கர்கானாவுக்கு போனால் அவங்க எல்லாம் கொடுத்துருவாங்க, நம்ம வேலையை மட்டும் செஞ்சு கொடுத்தா நமக்கு சம்பளம் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் கூட இருக்கும் இல்லையா. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் அல்லாத உற்பத்தி அப்படிங்கிறது இது எல்லாமே மண்ணில் இருந்து தான் கிடைக்கிறது. ஆனால் விவசாயம் பண்ணிலாம் இல்லை, விவசாயம் அல்லாத உற்பத்தி இதெல்லாமே. ஸோ இதுதான் இடைக்கால இந்தியாவில் விவசாயம் அல்லாத உற்பத்தி.